வணக்கம். chirasiயின் Siththar SivaVaakkiyar பாடல்கள் காணொளி எண் 42. பாடல் வரிகள் 189 முதல் 191 வரை. ஆதிஅந்த மூலவிந்து நாதம்ஐந்து பூதமாய். பாடியவர் Rajendran Sivaramapillai. ஓம் நமச்சிவாயா. ஆதிஅந்த மூலவிந்து நாதம்ஐந்து பூதமாய் ஆதிஅந்த மூலவிந்து நாதமைந்தெழுத்துமாய் ஆதிஅந்த மூலவிந்து நாதமேவி நின்றதும் ஆதிஅந்த மூலவிந்து நாதமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அன்னமிட்ட பேரெல்லாம் அநேக கோடி வாழவே சொன்னமிட்ட பேரெல்லாம் துரைத்தனங்கள் பண்ணலாம் விண்ணமிட்ட பேரெல்லாம் வீழ்வர்வென் நரகிலே கன்னமிட்ட பேரெல்லாம் கடந்து நின்றல் திண்ணமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓதொணாமல் நின்ற நீர் உறக்கம் ஊனும் அற்ற நீர் சாதி பேதம் அற்ற நீர் சங்கையின்றி நின்ற நீர் கோதிலாத அறிவிலே குறிப்புணர்ந்து நின்ற நீர் ஏதுமின்றி நின்ற நீர் இயங்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.